உவகை நல்வாழ்வு மையம் செட்டிபாளையம், உவகை வெல்பீயிங் சென்டர் செட்டிபாளையம் என்று இருக்குது. உவகை நல்வாழ்வு மையம் செட்டிபாளையம். இது அமையப்பெற்றுள்ள இடம் வந்து செட்டிபாளையத்தில் இருக்குது. எனக்கும் கூட இன்றைக்கு தான் தெரியும் இது படத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி. அவை பாரிய ஒரு விளையாட்டு மைதானம், மிகவும் பிரமாண்டமான விளையாட்டு மைதானம். அந்த விளையாட்டு மைதானத்தை அண்டிய இடத்தில் உவகை நல்வாழ்வு மையம். அதற்கு முன்னால் இருக்கிறது வந்து செட்டிபாளையம் வைத்தியசாலை. செட்டிபாளையம் வைத்தியசாலை. இப்போ நான் அப்போ இடையில நான் இப்போ கேட்டேன், இதை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டேன் நான். அதன் அடிப்படையில் நான் இப்போ கேட்டேன். கேட்ட உடனே தான் நான் இவ்விடத்துக்கு தேடி வந்தேன். தேடி வந்தபோது நாங்கள் தான் தேடி வந்து கஷ்டப்பட்டு தான் தேடி வந்தேன் நான். இது இருக்கிற இடம் தான் செட்டிபாளையம். ஆகவே வரக்குள்ள அழகான மதில்கள் கட்டப்பட்டிருக்குது, இரும்பு கேட்டுகள் போட்டிருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து தற்போதைக்கு அழகான சுற்றுச்சூழல் காணப்படுது. அழகாக ஒரு கட்டிடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த அலை இந்த கட்டடத்துக்கு மேலே பார்த்தா தென்னை மரங்கள், அந்த இளநீர் விழும் தென்னை மரங்களுக்கு நடுவில் விசிட்டர்ஸ் வந்து அவங்கள பார்க்குற இந்த புனர்வாழ்வு மையத்துக்கு வரவங்க அவங்களோட உறவினர்களை பார்க்க அவங்க தங்குறதுக்கு அவங்களுடைய ஒரு விசிட்டர்ஸ் ரூமும் கட்டப்பட்டிருக்குது. அது நல்ல சிந்தனையோட பல விடயங்கள் இருக்குது. வெளிப்புற சூழல் வந்து மிகவும் அருமையாக இருக்கிறது. அங்கால பார்த்தோம்னா பாரிய கிரவுண்ட், இங்கால பார்த்தோம்னா செட்டிபாளையம் வைத்தியசாலை, நான் ஒரு இதோண்டு அதாவது தங்குமிடம், விசிட்டர்ஸ் தங்குமிடம் என்ன அவங்க இருக்கக்குள்ள மிகவும் பொருத்தமான ஒரு நபர், வேற ஒரு தாதிய உத்தியோகத்தர், சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் என்ன?
தாதிய உத்தியோகத்தர்.
ஓ, சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர். அவர் மிகவும் பொருத்தமான ஒருவராக தான் எனக்கு தென்படுகிறார். இவருக்கு இந்த நிலையத்துக்கான பொறுப்பதிகாரியும் வரும் கூட. அந்த வகையிலே நான் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக அவருடைய அலுவலகத்துக்குள் நுழைகின்றேன். அறைக்குள்ள காரியாலயத்துக்குள்ள உங்களோட பேர் என்ன?
புவனராஜ், தாதிய உத்தியோகத்தர்.
தாதிய உத்தியோக புவனராஜ். இங்கே உண்மையாக இந்த என்னுடைய பேர் என்ன, என்ன நடைபெறுகின்றது?
இது வந்து உவகை நல்வாழ்வு மையம் என்று இதை சொல்கிறது. மது அடிமைக்கான பிராந்திய இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம். அதாவது மட்டக்களப்பு ஆர்டிஹெச்எஸ்ல, அதாவது ரீஜனல் டைரக்டர் ஆஃப் ஹெல்த் சர்வீஸுக்குள்ள பெட்டிகுலோ ரீஜனுக்குரிய ஆல்கோஹால் அடிக்டட், அதாவது மதுவுக்கு அடிமையான ஆட்களுக்குரிய ஒரு புனர்வாழ்வு சிகிச்சை நிலையம். அதாவது குடிக்கிற எல்லாருக்கும் இந்த இடம் தேவையில்லை. ஆனால் குடிக்க அடிமையான ஆட்கள் நிச்சயமாக அதிலிருந்து மீளணும். அதாவது குடிக்க அடிமையாகிற நிலைமையை சொல்கிற அது வருத்தம். குடிக்கிறது வருத்தம் இல்லை, ஆனால் குடிக்க அடிமையாகிற நிலைமையை சொல்கிறது வருத்தம் உண்டு. நோய் வந்தால் சுகமாகும். அப்போ அந்த குடிக்க அடிமையான ஆட்களுக்குரிய அந்த புனர்வாழ்வு சிகிச்சை நிலையம் தான் இது. இங்கே வந்து புனர்வாழ்வு சிகிச்சை நிலையத்தில் இதுக்கு பொறுப்பதிகாரியாக வந்து பொறுப்பு வைத்திய அதிகாரி வந்து டாக்டர் அருள் ஜோதி, உளநல சிரேஷ்ட உளநல மருத்துவர், பொறுப்பு தாதி உத்தியோகத்தராக நான் இருக்கிறேன். என் பேர் புவனராஜ். அதோட ஒரு அட்டண்டன்ட் ஒரு ஆள், செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் இங்கே நாங்கள் பணிபுரிகிறோம். அதோட DO ஒரு ஆளும் இருக்கிறார். அதே போல் இங்கே வந்து வருகை தரு உத்தியோகத்தரும் இருக்கிறாங்க. உளவள துணையாளர், அதாவது சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர் நித்யானந்தன், அதே போல் தொழில்முறை சிகிச்சையாளர் இருக்கிறார். அவங்களெல்லாம் வந்து வருகை தந்து கொண்டு இருக்காங்க. இங்கே வந்து பல்வேறுபட்ட சிகிச்சை முறைகள் நடக்குது. அதாவது தொழில்முறை சிகிச்சை நடக்குது, உளவள துணை நடக்குது, ஃபேமிலி மீட்டிங் நடக்குது, நோயாளர்களுக்குரிய பயனாளிகளுக்குரிய யோகாசனம், தியானம் போன்ற பயிற்சிகள் நடக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஷெடியூலில் வந்து நடந்து கொண்டு இருக்குது.
இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இப்போதைக்கு வந்து 4 பேர் சிகிச்சை அளிச்சு
எத்தனை பேர் சிகிச்சை பெற்று வெளியேறிருக்காங்க?
கிட்டத்தட்ட இத்தவரையில் நாங்கள் மார்ச் மாதம், இந்த 2025 மார்ச் 17ஆம் தேதி தான் இதை துவங்கினாங்க. உண்மையில்
கிட்டத்தட்ட 6 மாதம்.
டாக்டர் சுகுணன் எங்களோட பழைய RDHS இருக்கக்குள்ள இதுக்குரிய வித்த இட்டவர் உண்மையில் சொல்ல போனால். அதே போல் டாக்டர் முரளீஸ்வரன் வந்தோடனே அவர் அர்ப்பணிப்பாளர் முயற்சியாலேயும் இது உருவாக்கப்பட்டு டாக்டர் சுகுணன் சார், அதே போல் முரளீஸ்வரன் சார், இப்போ இருக்கிற RDHS teaching ஹாஸ்பிட்டலில் டிரெக்டர், எங்களோட மென்டல் ஹெல்த்துக்குரிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்லேருந்து வந்த டிரெக்டர் எல்லோரும் சேர்ந்து தான் இதை ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கு முதல்ல சிரேஷ்ட உளநல மருத்துவர் and consultant psychiatrist doctor Ganesan sir வந்து தான் இதுக்குரிய பிளான் எல்லாம் பண்ணி முரளீஸ்வரன் சாரை கூட்டி கொண்டு வந்தவர். பிளான் பண்ணி நாங்கள் இது பழைய ஒரு கட்டிடம் மூன்றும் அதை ரினோவேட் பண்ணி இதை தொடங்கியிருந்தோம். தொடங்கி இந்த வரையில் கிட்டத்தட்ட 44 பேர் சிகிச்சைக்கு வந்திருக்காங்க. இப்போதைக்கு 4 பேர் இருக்கிறாங்க. 2 அல்லது 3 வாரங்கள் தொடர்ச்சியாக அவங்க இரவு பகலாக தங்கியிருக்க வேணும். தங்கியிருந்து அதுக்கு பிறகு இவங்கள ஃபாலோ அப் நடந்து கொண்டு இருக்குது. ஃபாலோ அப் நான் நினைக்கிறேன் இப்போ 40 பேர் வெளியேறிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 பேரில் ஒரு 25 பேராவது எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது இப்போதைக்கு. என்னடா இப்போதைக்கு சக்ஸஸ் ரேட்டை சரியாக சொல்லல. என்னடா 6 மாதங்கள் கடந்தால் தான் அவங்க அதுக்குள்ளே ஒன்றுக்கும் போகாமல் இருந்தாங்கன்னா அவங்கள அதை சக்ஸஸ் ரேட்டுன்னு சொல்லலாம். இந்த வரையில் ஒரு அரைவாசி பேருக்கு கூட எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்காங்க. ஆனால் ஃபாலோ அப்பில் இருக்காங்க. அநேகமாக ஒரு 33 பேருக்கிட்ட ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது அவங்க 2 கிழமைக்கு ஒருக்கா இல்லை சில ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த விசிட்டிங் டேட்டுக்கு வந்து கொண்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடு வருவாங்க, வந்து ஃபேமிலி மீட்டிங் நடக்கும். டாக்டர் பார்ப்போம், நாங்கள் பார்த்துட்டு இதுகள் செஞ்சு கொண்டிருக்கோம். அதே போல் இங்கே அட்மிட் பண்ணப்படுற ஆட்கள் வந்து விட்ரோவலுக்குரிய, அதாவது விட்ரோவல் சிம்டம்ஸுக்குரிய டீடாக்சிஃபிகேஷன் சொல்கிற நஞ்சகற்றல் செயல்முறைகள் வந்து களுவாஞ்சிக்குடி, ஏறாவூர், காத்தான்குடி, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை போன்ற வைத்தியசாலைகளில் ஒரு விபி, ஒரு விசிட்டிங் பிசிஷியனுக்கு கீழே மேற்பார்வை செய்யப்பட்டு அவங்க அங்கே சிகிச்சை அளிக்கப்பட்டு தான் இங்கே அனுப்பப்படுறாங்க, இங்கே புனர்வாழ்வுக்கு அனுப்பப்படுறாங்க. அந்த வகையில் நாங்களும் இங்கே வந்தோடனே அவங்களுக்குரிய பிளட் டெஸ்ட் எல்லாம் செய்கிறோம். செஞ்சு தேவைன்னா களுவாஞ்சிக்குடி பிபியோட கதைச்சி அவங்களுக்கு தேவையான மேலதிக சிகிச்சைகளையும் வேறு கோமோபிடிட்டிஸ்ன்னு சொல்கிற வேறு டயபெட்டிஸ், ப்ரெஷர் அதுக்குரிய சிகிச்சைகளையும் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சின்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் செட்டிபாளையம் பிரதேச வைத்தியசாலை இருக்குது. அப்படியான சிகிச்சைகளை செஞ்சு கொண்டு வரோம். வணக்கம். நான் தாதி உத்தியோகத்தர் புவனராஜ். உவகை நல்வாழ்வு மையம், அதாவது மது அடிமைக்கான பிராந்திய இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய பிராந்திய இடைத்தங்கல் சிகிச்சை நிலையமாக செட்டிபாளையத்தில் இந்த உவகை நிலையம் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஆல்கஹால் அடிக்டட் பர்சன்ஸ், அதாவது மதுவுக்கு அடிமையான ஆட்கள்ன்ற ஒரு இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம். இதுக்கு அதாவது வந்து சிகிச்சை பெற விரும்புகிறார்கள் எங்களோட தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுக்குரிய பொறுப்பு வைத்திய அதிகாரியாக வந்து டாக்டர் கானா அருள்ஜோதி இருக்கிறார். அவரோட நான் வந்து தாதி உத்தியோகத்தராக பணிபுரிகிறேன். அதே போல் இங்கே ஒரு அட்டெண்டன்ட், மற்ற செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஸ்டாஃப் எல்லாம் இருக்கிறாங்க. இத்தவரையில் எங்களுக்கு 45 பேர் வந்து சிகிச்சை பெற்றிருக்காங்க. இப்போதைக்கு 4 பேர் சிகிச்சை பெற்று கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக 2 அல்லது 3 வாரங்கள் இரவு பகலாக தங்கி நின்று எங்கள்கிட்ட இந்த இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம் சிகிச்சை நடக்கும். இதில் வந்து பல்வேறுபட்ட சிகிச்சை முறைகள், அதாவது தொழில்முறை சிகிச்சை, உளவள துணை, ஃபேமிலி மீட்டிங், அதே போல் யோகாசனம், தியானம் போன்ற, அதாவது தோட்டக்கலை சிகிச்சை, அதே போல் அப்படியான சிகிச்சைகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது. அதாவது ஆரம்பத்தில் வந்து ஆல்கஹால் கூட அடிக்டட் ஆன ஆட்கள் வந்து எங்களோட தொடர்பு கொண்ட நாங்கள் காத்தான்குடி, ஏறாவூர், வாழைச்சேனை, களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை போன்ற வைத்தியசாலைகளில் பிபி விசிட்டிங் ஃபிசிஷியனோட கண்டக்ட் பண்ணி அவங்க மூலமாக அவங்கள போட்டில் அட்மிட் பண்ண வச்சு அவங்கள்ட்ட டீடாக்சிஃபிகேஷன் பார்த்த பிபி சாராக்கள் பார்த்து அவங்க எங்களுக்கு ரிஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ரீஹாபிலிட்டேஷனுக்காக வேண்டி அதுக்கிடையில் consultant psychiatrist doctor Kamalraj sir வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு இங்கே எங்களுக்கு அனுப்பினோடனே இங்கே வந்து நாங்கள் 2 அல்லது 3 கிழமை புனர்வாழ்வு சிகிச்சை அளித்து அவங்களுக்குரிய தொடர் சிகிச்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. இவ்வாறாக இங்கே சிகிச்சை நடக்குது. எங்கள்கிட்ட வந்து இந்த ஆல்கஹாலுக்கு அடிமையான ஆட்கள் வந்து இதிலிருந்து விடுபடணும் என்று நினைக்கக்குள்ள அவங்க எங்களை தொடர்பு கொண்டு இதுக்குரிய புனர்வாழ்வு சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம்.
நான் இதுக்கு நிலைய முகாமையாளராக இருக்கிறேன், தாதி உத்தியோகத்தர் புவனராஜ். அதே போல் இந்த நிலையம் சொல்ல போனால் எங்களோட முன்னாள் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் சுகுணன் சார் வந்து இதுக்குரிய விதையிட்டவர். உண்மையில் இந்த பழைய பில்டிங் அதை ரினோவேட் பண்ணுறதுக்குரிய முழு முயற்சிகள் எடுத்து அதை தொடங்கினவர். அப்புறம் அதுக்கு பிறகால வந்து இப்போது இருக்கிற எங்களோட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் முரளீஸ்வரன் சார் வந்து மிக திறமையான முறையிலையும் நல்ல விருப்பத்தோடையும் இதை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு நல்ல பங்களிப்பை செஞ்சவங்கன்றதில் மறக்க இயலாது. அந்த வகையில் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்றால், இது வந்து கிழக்கு மாகாணத்துக்கான நிலையம்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் உண்மையாக மட்டக்களப்பு பிராந்தியத்துக்குரிய நிலையம். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் கல்முனை ரீஜன்லேயோ அல்லது அம்பாறையோ ட்ரிங்கோலையோ இந்த சென்டர் இல்லை, மட்டக்களப்பில் மட்டும்தான் இந்த மது அடிமைக்கான இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம் இருக்குது. அந்த அளவில் எங்களுக்கு ட்ரிங்கோ பேஷண்ட்ஸ் வந்திருக்கு, சிங்கள பேஷண்ட் வந்திருக்கு, அதே போல் அம்பாறையிலேருந்து பேஷண்ட்ஸ் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 45 பேர் இந்த வேலையில் வந்து சிகிச்சை பெற்று போயிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் நல்ல வகையில் ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ச்சியான ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்கான ஃபாலோ கூட தான் நாங்கள் சொசைட்டிக்குள்ளே அவங்கள விடலாம். இதில் வந்து உண்மையில் அவங்கள அந்த விட்ரோவல்னு சொல்லி சொல்கிறது, அதாவது அந்த ஆல்கஹாலை விடக்குள்ள வந்து அவங்களுக்கு அந்த நடுக்கம் ட்ரெமர் இருக்கும், அதே போல் ஈரல் பாதிப்புகள் இருக்கும், ப்ரெஷர் கூட இருக்கும். அப்போ அதுக்குரிய சிகிச்சைகளை நாங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஈரல் சிகிச்சை நிபுணர் விஜயதரன் சாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்கேன். அவரும் அவர்கிட்ட நாங்கள் ரிஃபர் பண்ணியிருக்கிறோம். பேஷண்ட்ஸ் அவரும் பார்க்குறவர். அதே போல் விபி சாராக்களும் இதுக்குரிய எங்களுக்குரிய ஹெல்ப்பை பண்ணுறவங்க. மற்ற மற்ற ஹோமோபிடிட்டிஸ்ன்னு சொல்கிற ஏனைய வருத்தங்கள், அதாவது டயபெட்டிக் ஹைப்பர் டென்ஷன் இருக்கக்குள்ள டாக்டர் பிரவீன் சார் அண்ட் விபியாக இருக்கிறார். அவரெல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்டிங் எங்கள்கிட்ட. எங்களுக்கு பேஷண்ட்ஸை ரிஃபர் பண்ணக்குள்ள நான் அதை ஃபோன்லேயே கேட்டு இப்போ முன்னைக்கும் ஒரு பேஷண்ட் கேட்டேன்னா நான் டியூஸ்டே அனுப்ப சொன்னேன், பிளட் ரிப்போர்ட்டோட ஸ்கேனுக்காக வேண்டி அனுப்புகிறேன். அப்படி எங்களுக்கு எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக வேலை செஞ்சோன்னு இருக்கிறோம். பிரவீன் சார் என்ற விசிட்டிங் ஃபிசிஷியன் வந்து களுவாஞ்சிக்குடியில் இருக்கிற அவரும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். என்ன பேஷண்ட் எப்போ எடுத்தாலும் வந்து ஓ மாதம் நீங்கள் இந்த இதோட அனுப்புங்க பேஷண்ட்டை நான் பார்க்குறேன்னு சொல்லி அதே போல் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கிறேன். ரெண்டே கூட ஒரு பேஷண்ட்டை பற்றி கேட்டேன்னா நான் பிளட் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு மாதம் செவ்வாய்க்கிழமை கிளினிக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணுறதா இல்லையான்னு டிசைட் பண்ணி நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். பேஷண்ட்ஸை பார்க்க வருவாங்க அணியாக்கள். அவங்க வந்து அவங்களுக்கு உள்ளுக்கு எலோ பண்ணல, பேஷண்ட் சைடுக்குள்ளேயோ கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள்ளேயோ இதுக்குள்ளேயோ விட இல்லாது, அவங்களுக்கு ஒரு இடம் உண்டு இல்லை தானே. இப்போ அதுக்காக வேண்டி இதை பிளான் பண்ணுது. பலாமரம் வந்து எங்களுக்கு இந்த பிராந்திய மது அடிமைக்கான சிகிச்சை நிலையத்துக்கு முதலாவதாக வந்த பேஷண்ட் வந்து இந்த லெவலில் வச்ச மரம் தான் இந்த மரம். இதை மிச்சம் கஷ்டப்பட்டு எங்களோட அட்டண்டன்ட் வந்து மரங்கள் தோட்டங்களில் சரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆள், தில்லைவாசனன்னு சொல்லி அவர் சரியான முறையில் இதை பராமரித்து கொண்டு வர.
மரங்களும் வந்து எங்களோட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் முரளீஸ்வரன் சார், அதே போல் மற்ற ஏனைய பயனாளிகள் சேர்ந்து வச்ச மரங்கள் தான் இந்த மரங்கள் எல்லாம். அதே போல் இந்த தோட்டம் இதுகளெல்லாம் உருவாக்குனது வந்து எங்களோட தில்லைவாசன் என்ற அந்த அட்டனர் அவர் முழு முயற்சியால் இந்த இதுகள் உருவாக்கப்பட்டது. இதங்கட கன்ஃபரன்ஸ் ஹால். இதுக்குள்ளான் வந்து உடற்பயிற்சி, மற்ற தியானம், செஷன், யோகாசனம் போன்ற செயற்பாடுகள் இதுக்கெல்லாம் நடக்குது. நேரடியாக எங்களுக்கு செய்ய இயலாது. பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அலுவலகத்துக்கூடாக, RDHS கூடாக சில உதவிகள் செய்கிறார்கள், செய்யலாம். தெரியுமா? ஒன்றும் எடுக்க மாட்டார்ப்பா, உங்களை ஒன்றும் எடுக்க மாட்டார். பயப்படாம வாங்க, நான் உத்தரவாதம்.
அடிமைக்கான பிராந்திய இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம்.
இடைத்தங்கல் சிகிச்சை நிலையம்.
மது அடிமைக்கான பிராந்திய இடைத்தங்கல் சிகிச்சை நிலையத்தினுடைய முகாமையாளர் தான் அவர்.
இடைத்தங்கல்
இப்போ கொஞ்சம் ஓய்வாக இருந்து ஃபோனில் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறாரு. வரைக்குள்ள நான் ஆரம்பத்தில் இங்கே வந்தேன். நான் வரும்போது நான் அழையா விருந்துக்கு நுழையவில்லை, அழைத்து தான் வந்தேன் என்கின்ற விடயம் இங்கே இருந்த காவலாளிக்கு புரியவில்லை. ஆனால் நான் திரும்ப மிகவும் ஆவேசமுற்றிருந்தாலும் நான் இவரோட கதைத்த அந்த சட்டி நேரத்தில் நான் இதுக்கு முதல் எடுத்த காணொளிகள் எல்லாம் பலதை நான் இப்போ இதில் பதிவிடலை. என்னென்னு சொன்னால் அது அவ்வளோ நல்ல இல்லை. ஏதாவது நான் வந்தது ஆரம்பத்தில் அதை இதோட விட்டு விடுவோம். அப்போ நான் அதெல்லாம் மறந்துட்டேன். என்ன காரணம்டா, அதுக்கு பின்பாடு வேறு என்னோட நடந்து கொண்ட விதம் இங்கே உள்ள விஷயங்களை சொன்னேன். வேறு எனக்கு வந்து என்னடா நான் இப்படியான வேறு கூட இப்போ என் ஃபோனுக்கு உன் நம்பர் என்னன்னு கேட்டார். அப்போ நம்பரை கொடுத்தேன். அப்போ நம்பர் அடிக்கணும் என் ஃபோனுக்கு நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறது வேறு இது என்னென்னு வந்திருக்கேன்னு சொன்னால், நர்ஸ் மகிழடி தீவு ஆரியம்பதி என்று விழுது. வேறு வந்து மகிழடி தீவில் 2014ஆம் ஆண்டு இருக்கக்குள்ளே நான் அங்கே போனதில் வேறு நான் பதிவாகி பண்ணக்குள்ள வேறு பற்றி கதைக்க வேண்டிய எந்த அவசியம் இல்லை. அந்த வகையில் நான் இதுக்கு முதலெடுத்த காணொலிகள் எல்லாம் போட்டுருக்கிறேன். அது அப்படியே இருக்க இந்த நிலையம் பற்றி என்கிட்ட முரளீஸ்வரன் ஐயா பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்கள் நீண்ட நேரம் கதைச்சது மாத்திரமில்லை. இது வந்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரே ஒரு நிலையம் என்றால் நான் தற்போதைக்கு சொல்ல முடியும். என்ன காரணம்னா, மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் திருவண்ணாமலை மாவட்டத்திலேயும் இது இல்லை. அது இங்கே வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் செட்டிபாளையம், அதாவது பிரதேச வைத்தியசாலைக்கு முன்னால் இயங்கி வருது. அருகாமையில் ஒரு கிரவுண்ட், அங்கால பார்த்தா மரக்கறி தோட்டங்கள் என்று உள்ளுக்கு வந்து நுழைஞ்சு பார்த்தா உண்மையாகவே இவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இவர் வந்து நான் வெளில பேஷண்ட் இருக்கத்தக்கதாக. ஆனால் அந்த பேஷண்ட்களை காணொளி நான் வெளியிட மாட்டேன். ஆனால் காணொலியை நீங்கள் எடுங்கன்னு எனக்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் நான் அந்த காணொலியை எடுக்கவும் இல்லை. அந்த காணொலியை நான் வெளியிடப் போவதும் இல்லை. அதாவது அவர்களை சிகிச்சை பெற இவர் நோயாளிகள் இதுவும் எனக்கு தேவையில்லை. ஆனால் அவரோட நீண்ட நேரம் கதைத்தேன். கதைத்த போது தான் ஒரு விடயத்தை வருகிறது. அவரோட முகத்தில் அழகான சிரிப்பு இருக்குது. அது மாத்திரமில்லை, நாங்கள் ஏன் குடித்தோம், அது ஒரு தவறு தான் ஏன்கிறதை உணர்ந்திருக்கிறாங்க.
நாங்கள் குற்றம் செய்யாமல் நாங்கள் ஒரு தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கிறோமே என்று அதை உணர்றாங்க. எல்லாம் மதுபடுத்திய பாடுன்னு சொல்கிறாங்க. அதால் இந்த வருத்தங்கள், அதாவது நோய்கள் வந்துட்டு இந்த நோய்கள்லேருந்து நாங்கள் எப்போ தீர்ப்போம் போவோம் விடுபடுவோம்ன்றதுனா வேறு முற்றுமுழுதான இது இருக்குது. அது மாத்திரம் இல்லை, அவங்க போய் வெளியில் உள்ளவர்களை அழைத்து வந்து நீங்கள் இங்கே போங்க, போனால் எல்லாத்தையும் மறப்பீங்க, நல்ல ஒரு நிலைக்கு வரலாம் என்று. அதே மாதிரி அவங்கள பார்க்க வந்த இவங்களை பார்க்க வர அவங்களோட உறவினர்களுடைய கழிச்சு பார்த்தேன், அவங்களோட மனநிலை மிச்சம் நல்லா இருக்குது. ஆகவே எல்லோரும் மதுவுக்கு அடிமையானவர்களை பராமரிக்கின்ற நிலையம் என்று நினைப்பதை விட மதுவிலிருந்து விடுபட வைப்பதற்காகவும் நோயிலிருந்து விடுபட வைப்பதற்காகவும் ஒரு சிறந்த ஆளுமை உள்ள ஒரு தலைவனாக அவரை மாற்றுவதற்குமான ஒரு நிலையமாக இதை நான் பார்க்கிறேன். அந்த வகையிலே இதை ஆரம்பித்ததே அதாவது தற்போது கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய பணிப்பாளராக கடமை புரிகின்ற களுவாஞ்சிக்குடியிலே இன்று தலை நிமிர்ந்து நிற்கின்ற அந்த களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையை உருவாக்கிய எனது வேண்டுகோளுக்கு இணங்க பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அங்கு விஜயம் செய்த முன்னாள் சுகாதார அமைச்சரை அழைத்து வந்து அந்த கட்டிடத்தை எடுத்து அந்த கட்டிடத்தை கொண்டு வந்து இன்று தலை நிமிர்ந்து அந்த வைத்தியசாலை இயங்குது என்று சொன்னால் அது வைத்திய குணசிங்கம் சுகுணன் தான். அதே போன்று அந்த வைத்திய குணசிங்கம் சுகுணன் தான் இதுக்கு வித்துருக்காரு. அந்த வித்துக்கு அதாவது பசலை போட்டு தண்ணி ஊற்றி அதை வந்து தற்போது அழகாக பராமரிக்கார். தற்போது எங்களுடைய கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையினுடைய முன்னாள் பணிப்பாளர் செயல்வீரன் இரா முரளீஸ்வரன், அதான் அண்மையில் ஒரு காணொலியை போட்டு களுவாஞ்சேரி வைத்தியசாலைக்கு முன்னுக்கு அந்த கரண்ட் பிரச்சனை சம்மந்தமாக போட்டு நேற்று இருக்க மின்னொலியும் கொடுத்து நாங்கள் கரண்ட்டுக்கு கரண்ட் பல்புகளை போட்டு அந்த டைமில் ஐயா சொன்னார், ஐயா நீங்கள் அவசரப்பட்டு ஒரு காணொலியை எடுத்து உடனே போட்டுருவீங்க, உங்களோட பலமும் அதுதான் பலவீனம் அதுதான் என்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நானும் இப்பையும் இங்கே வந்த உடனே ஒரு காணொலியை போட இருந்தேன். நான் அது உடனே யோசிச்சு முரளீஸ்வரன் ஐயாவையும் யோசித்தேன், அதே போல் இந்த தம்பியையும் யோசித்தேன். அவர் சிரிப்பை பாருங்க இப்போ வந்து எவ்வளோ அழகாக சிரிக்கிறாருன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்தில் இவர் தற்போதைக்கு அதாவது நான் வரும்போது இவர் எவ்வாறு என்னை அனுசரித்தாரோ அதன் அடிப்படையில் நான் பல அனைத்தையும் மறந்து விட்டுட்டேன். ஐந்து விரல்களும் சமமானவை அல்ல என்பதை உணர்கின்ற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்கிறார். ஆகவே கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற இந்த செட்டிப்பாளையம் இந்த புனர்வாழ்வு மையம், அதோட பேர் என்னன்னு சொன்னீங்க தம்பி?
உவகை.
உவகை. உவகை, அதோட பேர் வழியை சொல்லுங்க.
நல்வாழ்வு, உவகை நல்வாழ்வு மையம்.
உவகை நல்வாழ்வு மையம் மென்மேலும் சிறக்க வேண்டும் என்கின்ற போது நான் ஒரு விடயத்தை மட்டும் இப்போ கேட்டுக்கொண்டேன். அது ஒரு குறைபாடு என்று இல்லை, எல்லாமே கொடுபாடு அவங்களுக்கு எல்லாம் தேவைப்படுது. அதுவும் பிராந்திய சுகாதார சேவையில் பணிப்பாளர் ஊடாகத்தான் அதை நிறைவேற்றணும். அவங்களோட வீடுகள் எல்லாம் வந்து உணவுகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இங்கே எந்த குறைபாடும் இல்லை. இதை மேம்படுத்துறதுக்கான சில வசதிகளை, சில வசதி வாய்ப்புகளை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக அமையும் என்று நினைக்கிறேன். என்ன காரணம் என்று சொன்னால் அதை ஆர்டிஹெச்எஸ் ஊடாகத்தான் செய்யணும்.
ஆர்டிஹெச்எஸ் கூடாச்சு.
அப்படியே அவ்வாறு செய்கிறேன்டா என்னென்ன செய்யணும்?
அதுக்கு வேண்டியாக்கள் ஆர்டிஹெச்எஸ் அணுகுனா நாங்கள் அதுக்குரிய இதில் தெரிவிக்கிறோம்.
அதாவது வடிவான விடையை சொல்லி தருவேன். இந்த தண்டை அதாவது கதையில் பிடிய கொடுக்காம உதவி செய்ய வேண்டியாக்கள் ஆர்டிஹெச்எஸ்ஸை அணுகுனா ஆர்டிஹெச்எஸ் கேட்குற போது நாங்கள் அதை என்ன உதவி தேவைன்றதை கொடுப்போம்ன்றது அழகாக செய்தார். ஆகவே அந்த வகையில் இந்த முகாமையாளர், உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
புவனராஜ்.
புவனராஜ், ஆரியமதியைச் சேர்ந்த புவனராஜ், முன்னாள் அதாவது மருத்துவத்தாதி, மகளடித்தீவு வைத்தியசாலை. மகளடித்தீவு வைத்தியசாலையிலே இவர் கடமை புரிந்திருக்கிறார். மகளடித்தீவிலே அதாவது மிகவும் வசதி வாய்ப்புகள் குறைந்த, ஆளணிகள் குறைந்த, பௌதிக வளங்கள் குறைந்த அந்த வைத்தியசாலையிலே தேவநேசன் என்கின்ற ஒரு வைத்தியர், தவநேசன் என்கின்ற வைத்தியர் உங்களுடைய நீண்ட காலம் ஒரு சிறந்த ஒரு வைத்தியராக நான் அவர் அன்று பார்த்தேன். அவருடன் கடமையாக புரிந்திருக்கிறார் என்கின்ற ஒரு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலே மென்மேலும் இந்த மையம் தொடர்ச்சியாக நன்றாக இயங்க வேண்டும், அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஏரியாவில் நடக்கும் சிகிச்சை நடக்கும்.
தோட்டக்கலை சிகிச்சை. என்னென்ன சிகிச்சை இங்கே நடக்குதுன்னு நீங்கள் ஏற்கனவே சொன்ன எனக்கிட்ட.
தொழில்முறை சிகிச்சை.
அதை எப்படி நடக்கும் அது தொழில்முறை சிகிச்சை?
ரிலாக்ஸேஷன் தெரப்பி, யோகாசனம், சில எக்ஸசைஸ், இனி அவங்களுக்குரிய சில கை வண்ண பயிற்சிகள் அதுகள் வந்து நடக்கும்.
ரெண்டாவது என்ன? அது முதலாவது.
இன்றைக்கு வந்தவர் ஆக்குபேஷன் தெரபிஸ்ட்.
ரைட். ரெண்டாவது?
களுவாஞ்சிக்குடியிலிருந்து.
ஓ, ரெண்டாவது?
அதே போல்
அதை தான் சொல்கிறேன், ஒக்குபேஷனல் தெரபிஸ்ட்.
ஆக்குபேஷனல்.
அது பேராமெடிக்கல் சர்வீஸில் உள்ளது.
Paramedical.
Right. அடுத்தது?
அதே போல் உள வளர்ச்சி துணை சிகிச்சை.
சைக்கேட்டிக்.
உளவள துணை என்றக்குள்ள இது எங்களோட கவுன்சிலிங்.
கவுன்சிலிங். சைக்கேட்டிக் எந்த கவுன்சிலிங் அப்படியா?
இல்லை.
கவுன்சிலிங்.
கவுன்சிலிங்.
ஒன்று. அடுத்து?
கவுன்சிலிங் தெரப்பி. அதே போல் ஹோர்டிகல்ச்சர் தெரப்பின்னு சொல்கிற.
அதாவது விவசாயம்.
விவசாயம்.
அதாவது வீடு தோட்டம்.
தோட்டக்கலை சிகிச்சை.
தோட்டக்கலை சிகிச்சை. அதில் என்னென்ன செய்வீங்க?
அதில் வந்து ஃபார்மிங், இவங்களை இந்த தோட்டம் செய்கிறது, காளான் வளர்ப்பு, பீ கல்ச்சர், இந்த தேனீ வளர்ப்பு, அப்படியான
அதில் செய்யப்படும். அதுக்கு இப்போ இந்த நிலம் வந்து இப்போ பயன்படுத்த போகிறீங்க.
பயன்படுத்த.
எத்தனை ஏக்கர் அது?
இது ஒரே ஏக்கர் இது. அந்த அளவில் எங்களுக்கு பெரிய ரிக்வெஸ்ட் தரது இந்த இதே போல் ஃபவுண்டேஷனோட அந்த க்ரீன் நெட் ஃபென்சிங் வந்து எங்களுக்கு அந்த மூன்று பக்கம் தேவைப்படுது.
தேவைப்படாட்டி ஆடு மாடு உள்ளுக்கு போயிடும். அதிகமான அளவு ஆடுகளும் மாடுகளும் நடமாடுற இடம் இது.
இடம். இப்போ இதே போல் அதாவது இந்த ஒரு பக்கம் இருக்கிற இந்த வேலி இருக்குது தானே,
அதை சுற்றி வர வேணும்.
க்ரீன் நெட் ஃபென்சிங் வந்து சுற்றியும்.
அது முரளி சொன்ன ஐயாட்ட சொன்னால் அவர் செய்து தருவார்.
இப்போ சார் முன்னில மிகவும் முயற்சி எடுத்து கொண்டிருக்கேன்.
அவர் செய்வார், அவர் செய்வார், அவர் செய்வார். அவர் எப்படியோ செய்து தருவார். ஏன்னா அவர் இதில் மிகவும் ஆர்வமாக இருக்கார், நல்லா இருக்கிறாரு. ஓகே.